வெளியில தான் வச்சிருக்கிறார். அவர் சொல்றார் என்றால், தமிழ் மக்கள் விடயத்தில் அவர்களுக்கான பிரச்சனைகளை இருப்பதை ஒத்துக்கொள்வதில் என்பிபிக்கும் ஜேவிபிக்கும் இடையிலே வலுவான வேறுபாடுகள் இருப்பதாக கூறுகிறார். அதற்கு அவர் இன்னொரு விடயத்தையும் சுட்டிக்காட்டுகிறார். என்பிபி வைத்திருக்கிற கூட்டிணைவிலே இப்போது சிங்கள பெருந்தேசியவாத சக்திகள் இல்லை என்றும் அவர் சொல்கிறார். ஆனால் லயனல் போபகே எதை மறைக்க முற்படுகிறார்? ஆனால் என்ன, துரதிர்ஷ்டவசமாக இன்றைக்கு சமூக ஊடகங்களிலே நாங்கள் பேச வைக்கப்படுகின்ற விடயங்கள் எங்களுடைய இந்த அடிப்படை பிரச்சனைகளை பற்றி இல்லாது வெறுமனே நாளாந்த பிரச்சனைகளையும் அல்லது அரசியல் ஸ்டண்டுகளையும் நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு கவன குவிப்பைத்தான் எங்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறது. ஆகவே ஒரு மாற்று வழி திறக்கப்பட வேண்டும். அந்த மாற்று வழி என்பது நிச்சயமாக இந்த முயற்சிக்கு ஒரு வலு சேர்ப்பதாக அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறேன். இவ்வாறான சூழலில் ஆகவே இந்த ஜேவிபி என்பது என்பிபியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது. இதிலே நான் இன்னொரு விடயத்தையும் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லலாம். இன்றைக்கும் எங்களுக்கு அயல் தேசமான இந்தியாவிலே ஜேவிபியினுடைய கடந்த கால செயற்பாடுகள் எங்களுக்கு தரப்படக்கூடிய அடிப்படை உரிமைகளை கூட தருவதற்கு ஜேவிபி பின்னடித்தது, எதிர்ப்பு தெரிவித்தது, அவற்றை நீர்த்து போக செய்தது. அது பி டோம்ஸாக இருக்கலாம், சுனாமி கட்டமைப்பிலே நாங்கள் மேற்கொண்ட முயற்சிகளாக இருக்கலாம். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, நான் ஒரு வெளிப்படையான வெளி ஆளாக சொல்கிறேன். நான் இதுல கட்சி சார்பானவனும் அல்ல, கட்சியினுடைய அனுதாபியும் அல்ல. ஆனால் மிகச் சரியாக இந்த ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் தந்திருக்கின்ற முடிவுகளை வைத்துக்கொண்டு அல்லது இதனூடாக இனி வரக்கூடிய வளர்நிலைகளை வைத்துக்கொண்டு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஒரு நகர்வை மேற்கொண்டிருக்கிறது. அது ஏற்கனவே ஒரு வகையில் குறிப்பிடத்தகுந்த கட்சிகளாலும் சிவில் சமூகங்களினாலும் அங்கீகரிக்கப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை பேசு பொருளாக்குவது அல்லது அதனூடாக நாங்கள் தமிழ் மக்களுடைய அபிலாசைகள் முன்வைக்கப்படுமாக இருக்குமா என்பதை பார்த்துக் கொள்வது. உண்மையில் தமிழர் அபிலாசைகளை வெளிப்படையாக ஆவண வடிவில் ஒரு வகையில் பல தரப்புகளும் இணைந்த ஒரு முயற்சியாக நாங்கள் இந்த தீர்வு நகலை பார்க்கலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நீண்ட பிரயத்தனத்தின் பேரால் இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. பல கட்ட கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டன, அதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. மக்கள் முன்பாக, குறிப்பாக சிவில் சமூகத்துடன் தொடர் கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டன. அன்றைய பொழுதில் அரசியலமைப்பு ஆராயும் குழுவிடமும் அது சமர்ப்பிக்கப்பட்டது, அரசாங்கத்திற்கும் அது பற்றி தெரியப்படுத்தப்பட்டது. இலங்கை தீவின் தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கான தீர்வு திட்ட முன்வரைவாக அது முன்வைக்கப்பட்டது. நல்ல விஷயம். ஆனால் நான் இங்கே ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
தமிழ் மக்களுடைய, ஈழத்தமிழ் மக்களுடைய, இதுல எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு சிக்கல் எப்போதும் இருந்து வருகிறது. நாங்கள் எங்களை எப்படி அடையாளப்படுத்த போகிறோம்? நாங்கள் இலங்கை தமிழர்களா, ஈழத்தமிழர்களா? நாங்கள் இலங்கை தமிழர்கள் என்று எங்களை அடையாளப்படுத்திக் கொள்வோமாக இருந்தால் அந்த அடையாளம் இன்னொரு வகையில் எங்களை நெகிழ்வுறச் செய்கிற, டைலூட் பண்ணுகிற ஒரு அடையாளமாகத்தான் நான் பார்க்கின்றேன். எங்களுடைய காலங்காலமான எங்களுடைய அடையாளம் ஈழத்தமிழர்கள் தான். அந்த பதம், அந்த அடையாளம் தான். அதையும் மனதில் இருத்திக் கொண்டு இந்த தமிழ் மக்கள் பேரவை முன்வைத்திருக்கக்கூடிய இந்த தீர்வு திட்டம் அல்லது ஒரு முன்வைப்பு அல்லது முன்மொழிவானது ஒரு வகையில் எங்களுடைய அபிலாசைகளை ஆங்காங்கே பூர்த்தி செய்வதாக இருந்தாலும் கூட, நான் ஏற்கனவே என்னுடைய பேச்சிலே முதலாவது பகுதியில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய எங்கள் காலம் காலமாக அல்லது தியாகங்களின் பேராக அல்லது ஒரு விடுதலை போராட்டத்தின் வழியாக நாங்கள் உறுதிப்படுத்தி இருக்கக்கூடிய தமிழர் அபிலாசைகளை தமிழ் மக்கள் பேரவையின் தீர்வு திட்டம் முற்று முழுதாக உள்வாங்கி இருக்கிறது என்று கூறுவதற்கு இல்லை. இந்த இடத்திலே எங்களுக்கு கலந்துரையாடல்கள் தேவைப்படுகின்றன. குறிப்பாக நான் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட உங்களுக்கு விரும்புகிறேன். அவசரகால அதிகாரங்கள் 21.1 அரசியலமைப்புக்கு முரணாக மாநில அரசாங்கம் ஒன்று சமஷ்டியிலிருந்து பிரிவதற்கான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறது என்றும் அவ்வாறான பிரிவு உடனடியானதொன்று என மத்தியின் தலைவர் திருப்திப்படும் இடத்து அவர் அவசரகால நிலையினை பிரகடனப்படுத்தலாம். அவ்வாறு பிரகடனப்படுத்தப்படும் இடத்து ஆளுநர் நிறைவேற்று அதிகாரங்களையும் மற்றும் முதலமைச்சரின் மாநில அமைச்சரவையின் அதிகாரங்களையும் அந்த நிலைமைகளுக்கு ஏற்றவாறு கையகப்படுத்தலாம். இந்த சரத்து நினைக்கின்றேன். இதிலே மீண்டும் அந்த தொடர் கலந்துரையாடலுக்கு பிறகு வந்த இறுதி வடிவத்திலே அது எப்படி இடம்பெற்றிருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. அந்த வரையறையை எனக்குள் உள்வாங்கிக் கொண்டு இந்த சரத்து எங்களது சுய நிர்ணய உரிமைக்கான அல்லது நாங்கள் எங்களை ஆள்வதற்கான அந்த பொறிமுறையில் ஒரு பிடியை, ஒரு கைப்பிடியை மத்தியிடமே வைத்திருப்பதற்கு நாங்களே சம்மதிக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறது. ஆகவே நான் நினைக்கின்றேன், தமிழ் மக்கள் பேரவை முன்வைத்திருக்கக்கூடிய இந்த தீர்வு நகல் பற்றி ஒரு காலம் கருதிய கலந்தாய்வு தேவைப்படுகிறது. அதே போல அந்த கலந்தாய்விலே ஏதோ ஒரு கட்டத்திலே எங்களுக்கு ஒரு பொது வாக்கெடுப்பு தேவைப்படுமாக இருந்தால் ரெஃபரண்டம், அது கருத்து கணிப்பு வாக்கெடுப்பாக இருக்கக்கூடாது.
எங்களுக்கு தெரிவுகளை தந்து இந்த தெரிவுகளிலே எதை மக்கள் நாடுகிறார்கள் என்பதை குறிப்பிடாமல் நாங்கள் ஒரு முடிந்த முடிவை சொல்லி இதை மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு பொது வாக்கெடுப்பாகத்தான் அது இருக்க வேண்டும். ஆகவே நான் நினைக்கின்றேன், எங்களுக்கு ஒரு போதிய காலம் இருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதற்கான முன்னகர்வை ஆரம்பித்திருக்கிறது. இங்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் இருக்கிறார். அதே போல ஏனைய கட்சிகளுடனும் அது பரந்துபட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ள வேண்டும். தனியே கட்சிகளுடனான உரையாடலாக அதை மட்டுப்படுத்திக் கொள்ளாமல் மக்களுடனான உரையாடல்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செல்ல வேண்டும். இது தனியே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கான பொறுப்புடைமை அல்ல. ஏனைய கட்சிகளும் இந்த பொறுப்புடைமையிலே தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும். சிவில் சமூகங்களும் இதிலே பங்களிப்பை செய்ய வேண்டும். ஏற்கனவே எங்களுக்கு மிக வேதனையான அனுபவங்கள் 2 சிவில் சமூக கட்டமைப்புகளிலிருந்து வந்திருக்கின்றன. இனிமேலும் மக்கள் சிவில் சமூகங்களை நம்புவார்களா என்ற கேள்வி நியாயமாக இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அவ்வாறான சூழலில் எப்படி இந்த கலந்துரையாடலை, மக்கள் மயப்படுத்தப்பட்ட உரையாடல்களை, மக்களுக்கான தெளிவுறுத்தல்களை எப்படி வழங்கப் போகிறோம், யாரை நோக்கி நாங்கள் செல்ல போகிறோம் என்பது மிக கடினமான பணியாக அமையப் போகிறது. ஆனால் செய்ய வேண்டியது, இது அவசியம் செய்ய வேண்டிய பணியாக அமைய வேண்டியது. இந்த இடத்திலேதான் நான் நினைக்கின்றேன் ஊடகங்களின் பங்களிப்பு மிக பலமாக வலுவாக தேவைப்படுகிறது. இன்றைக்கு எங்களுடைய ஊடக பிரதானிகள் இருக்கிறார்கள், பிரதம ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், ஊடக உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். இந்த பொது வாக்கெடுப்பாகத்தான் அது இருக்க வேண்டும். ஆகவே நான் நினைக்கின்றேன், எங்களுக்கு ஒரு போதிய காலம் இருக்கிறது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி அதற்கான முன்னகர்வை ஆரம்பித்திருக்கிறது. இங்கு பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் இருக்கிறார். அதே போல ஏனைய கட்சிகளுடனும் அது பரந்துபட்ட கலந்துரையாடல்களை மேற்கொள்ள வேண்டும். தனியே கட்சிகளுடனான உரையாடலாக அதை மட்டுப்படுத்திக் கொள்ளாமல் மக்களுடனான உரையாடல்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செல்ல வேண்டும். இது தனியே தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கான பொறுப்புடைமை அல்ல. ஏனைய கட்சிகளும் இந்த பொறுப்புடைமையிலே தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும். சிவில் சமூகங்களும் இதிலே பங்களிப்பை செய்ய வேண்டும். ஏற்கனவே எங்களுக்கு மிக வேதனையான அனுபவங்கள் 2 சிவில் சமூக கட்டமைப்புகளிலிருந்து வந்திருக்கின்றன. இனிமேலும் மக்கள் சிவில் சமூகங்களை நம்புவார்களா என்ற கேள்வி நியாயமாக இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அவ்வாறான சூழலில் எப்படி இந்த கலந்துரையாடலை, மக்கள் மயப்படுத்தப்பட்ட உரையாடல்களை, மக்களுக்கான தெளிவுறுத்தல்களை எப்படி வழங்கப் போகிறோம், யாரை நோக்கி நாங்கள் செல்ல போகிறோம் என்பது மிக கடினமான பணியாக அமையப் போகிறது. ஆனால் செய்ய வேண்டியது, இது அவசியம் செய்ய வேண்டிய பணியாக அமைய வேண்டியது.
இந்த இடத்திலே தான் நான் நினைக்கின்றேன் ஊடகங்களின் பங்களிப்பு மிக பலமாக வலுவாக தேவைப்படுகிறது. இன்றைக்கு எங்களுடைய ஊடக பிரதானிகள் இருக்கிறார்கள், பிரதம ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், ஊடக உரிமையாளர்கள் இருக்கிறார்கள். ஆகவே ஒரு மாற்று வழி திறக்கப்பட வேண்டும். அந்த மாற்று வழி என்பது நிச்சயமாக இந்த முயற்சிக்கு ஒரு வலி சேர்ப்பதாக அமைய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். நான் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கிறேன். இவ்வாறான சூழலிலே தெற்கிலே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பொறுப்பேற்றிருக்கும் போது அந்த தேசிய மக்கள் சக்தி என்பது ஜேவிபியா என்பிபியா? இந்த கேள்வி எல்லாரிடமும் இன்றைக்கு எழுந்து வருகிறது. ஏன் என்பிபி தன்னை வேறொரு முகத்தினூடாக அடையாளப்படுத்தி இருக்கிறது? இதற்கு ஒரு முக்கியமான ஒரு நேர்காணலை நான் இங்கு குறிப்பிடுகிறேன். டாக்டர் லயனல் போபகே 1977ஆம் ஆண்டிலிருந்து 82ஆம் ஆண்டு வரை ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருந்தவர். 1960இலிருந்து அவர் ஒரு முக்கியமான ஜேவிபி செயற்பாட்டாளர். அவர் ரோஹன விஜயவீரவோடு ஒரு மிக முக்கியமான முரண்பாட்டை சந்தித்து வெளியேறுகிறார், நாட்டை விட்டே வெளியேறுகிறார். இந்த லயனல் போபகேயினுடைய ஒரு நேர்காணல் மிக சமீபத்திலே பார்க்க கிடைத்தது. அந்த நேர்காணலை மேற்கொண்டவர் நிர்மல் ரஞ்சித் தேவசிறி, எங்களுடைய பல்கலைக்கழக கூட்டமைப்பினுடைய முக்கிய பிரதானியாக இருந்தவர். ஒரு வகையில் தன்னை இடதுசாரி என்றும் கூறிக்கொள்வார்கள். ஜேவிபியும் அப்படித்தான் சொல்லுது, தன்னை ஒரு மார்க்சிஸ்ட் என்று தான் தன்னை முதலில் இருந்து அடையாளப்படுத்தி கொண்டு வர முயற்சிக்குது. ஆனால் இன்றைக்கு என்பிபியில் அது வேறு மாதிரியான ஒரு முகத்தை காட்ட புறப்பட்டு நிற்கிறது. ஆனால் லயனல் போபகே சொல்கின்றார், இந்த ஆரம்பத்திலே தான் தமிழ் மக்களுடைய, ஈழத்தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை ஜேவிபியின் பால் முன்வைத்ததாகவும், அதற்கு 1971 72 73 போகம்பர சிறையிலே தான் தமிழ் மாணவ செயற்பாட்டாளர்களுடன் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது அவர்கள் வழியாக தனக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி அறிய கிடைத்ததாகவும், அதன் போது தனக்கு ஏற்கனவே இருந்த மார்க்சிச சித்தாந்த அறிவின்படி, குறிப்பாக லெனின் முன்வைத்த, விளாடிமிர் லெனின் முன்வைத்த தேசிய இனங்களுக்கான சுயநிர்ணய உரிமை என்ற அந்த முக்கியமான கோட்பாட்டின்படி தமிழ் மக்களுக்கும் சுயநிர்ணய உரிமை இருக்கிறது என்பதை தான் உரத்து சொன்னதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த போக்கிலே ஜேவிபியினுடைய ஒரு கொள்கையாக அந்த கோட்பாட்டு தொகுதிக்குள்ளே தமிழ் மக்கள் அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய தேசிய இனங்கள் தங்களுக்கு சுயநிர்ணய உரிமையை கொண்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் 82ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே ஜேவிபி கண்ட பின்னடை 72 73 போகம்பர சிறையிலே தான் தமிழ் மாணவ செயற்பாட்டாளர்களுடன் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது அவர்கள் வழியாக தனக்கு தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் பற்றி அறிய கிடைத்ததாகவும், அதன் போது தனக்கு ஏற்கனவே இருந்த மார்க்சிச சித்தாந்த அறிவின்படி, குறிப்பாக லெனின் முன்வைத்த, விளாடிமிர் லெனின் முன்வைத்த தேசிய இனங்களுக்கான சுயநிர்ணய உரிமை என்ற அந்த முக்கியமான கோட்பாட்டின்படி தமிழ் மக்களுக்கும் சுயநிர்ணய உரிமை இருக்கிறது என்பதை தான் உரத்து சொன்னதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இந்த போக்கிலே ஜேவிபியினுடைய ஒரு கொள்கையாக அந்த கோட்பாட்டு தொகுதிக்குள்ளே தமிழ் மக்கள் அல்லது இலங்கையில் இருக்கக்கூடிய தேசிய இனங்கள் தங்களுக்கு சுயநிர்ணய உரிமையை கொண்டிருக்கின்றன என்பதும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஆனால் 82ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலே ஜேவிபி கண்ட பின்னடைவு, அதற்கு அதைத்தான் அவர் காரணமாக கூறுகிறார். சிங்கள பெருந்தேசியவாதத்துக்குள்ளே ஜேவிபி அள்ளுண்டு போனதுக்கு காரணமாக இருந்தது அல்லது தோல்வி முகத்தை சந்திக்க நேர்ந்தது காரணமாக இருந்தது தமிழ் மக்களுடைய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரித்திருந்ததுதான் என்று சொல்லி லயனல் போபகே முன்வைத்த அந்த சுயநிர்ணய கோட்பாடு பற்றிய அந்த விடயம் ஜேவிபியினுடைய அந்த கோட்பாட்டு தொகுதியிலிருந்து நீக்கப்படுகிறது, அது தொடராமல் போகிறது. அதை எதிர்த்து லயனல் போபகே வெளியேறுகிறார். அவர் மீண்டும் வந்தார். இப்ப அவர் இலங்கையில தான் இருக்கிறார். ஆஸ்திரேலியாவிலும் இலங்கையிலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் இங்க வந்து கொண்டிருக்கும் போது ஒன்றை சொல்கிறார், என்னென்றால் அதான் முக்கியமானது. லயனல் போபகே சொல்கிறார், அரகலய போராட்டத்தின் பின்னர், குறிப்பாக என்பிபி ஆரம்பமானதன் பின்னர் என்பிபியினுடைய போக்கிலே நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன என்று சொல்கிறார். அதாவது அது பழைய ஜேவிபி இல்ல, இது ஒரு புதிய என்பிபி என்று அவர் அதை சொல்கிறார். அவர் அதை சொல்கின்ற போது அவர் அதை தெளிவாக சொல்கிறார். இப்போது இருக்கிற என்பிபி அதிகம் வெளிப்படைத்தன்மையானது, கலந்துரையாடல் வெளிகளை கொண்டது, தொழில் வாண்மையாளர்களோடு ஆலோசிக்கின்ற போக்கினை கொண்டிருப்பது என்று போபகே சொல்கிறார். இந்த அடிப்படையில் அவர் தன்னை என்பிபியோடு சேர்த்துக் கொள்ளவில்லை. அவர் தன்னை எப்பவும் வெளியில தான் வச்சிருக்கிறார். அவர் சொல்றார் என்றால், தமிழ் மக்கள் விடயத்தில் அவர்களுக்கான பிரச்சனைகளை இருப்பதை ஒத்துக்கொள்வதில் என்பிபிக்கும் ஜேவிபிக்கும் இடையிலே வலுவான வேறுபாடுகள் இருப்பதாக கோருகிறார். அதற்கு அவர் இன்னொரு விடயத்தையும் சுட்டிக்காட்டுகிறார். என்பிபி வைத்திருக்கிற கூட்டிணைவிலே இப்போது சிங்கள பெருந்தேசியவாத சக்திகள் இல்லை என்றும் அவர் சொல்கிறார். ஆனால் லயனல் போபகே எதை மறைக்க முற்படுகிறார்? இதுதான் முக்கியமான கேள்வி. லயனல் போபகே போல நிறைய பேர் ஜேவிபியோடு இணைந்து இயங்கியவர்கள் நிறைய பேர் இப்போது மீண்டும் இலங்கை வந்திருக்கிறார்கள், இலங்கையிலே இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்கள் சொல்கின்ற ஒரு முக்கியமான விடயம், ஜேவிபி பழசு, என்பிபி புதுசு. இப்ப என்பிபி வேற, என்பிபியும் அதைத்தான் விரும்புது. மணி போய் திசை காட்டி வந்துட்டுது, மாலிமா வந்துட்டு, மணி போய் மாலிமா வந்துட்டு, கலர் மாறிட்டு, பர்பிள் கலருக்கு போயாச்சு. அவ இதெல்லாம் மாற்றமாண்டு பார்த்தால் இங்கதான் தெற்கில் இருக்கக்கூடிய என் நண்பர்களோடு உரையாடும் போது, குறிப்பாக இடதுசாரி நண்பர்களோடு உரையாடும் போது அவர்கள் சொன்ன விடயம், ஜேவிபியினுடைய கட்டுப்பாட்டில் இருந்து என்பிபி மாறவில்லை. இன்னமும் எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஏகேடி ஜேவிபியினுடைய தலைமையகத்தில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்தில் தான் இருக்கிறார். இன்றைக்கும் ஜேவிபியினுடைய போக்குகளை கட்டுப்படுத்துவதிலே அமைச்சராக வராத, பாராளுமன்ற உறுப்பினராக வராத, எந்த பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளாத டில்வின் சில்வா இன்றைக்கும் மிக முக்கியமான அந்த கடிவாளத்தை கைகளிலே வைத்திருக்கிறார். ஜேவிபி பாராளுமன்ற உறுப்பினர்களை யாழ்ப்பாணத்திலிருந்து கூட சொன்னார்கள், இவர்கள் யாராக இருந்தாலும் தெரிவு செய்யப்பட்டாலும் நாங்கள் மாற்றுவோம். ஜேவிபி அந்த கட்டுப்பாட்டை, கடிவாளத்தை இன்னமும் கைகளில் வைத்திருக்கிறது. நீங்கள் என்பிபியினுடைய கொள்கைகள், கோட்பாடுகள் அல்லது அதனுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தை பார்க்கும் போதெல்லாம் ஜேவிபி ஒரு இடத்துல சறுக்கி கொண்டே போகுது. எந்த இடத்துல சறுக்குது என்றால் 233 பக்க தேர்தல் விஞ்ஞாபனத்திலே 193ஆம் பக்கத்திலே ஒரு இடத்திலே அரசியலமைப்பு திருத்தம் பற்றி சொல்கிறது. எது? புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கு நாங்கள் முயற்சி எடுப்போம் என்று சொல்கிறதை ஒழிய எந்த இடத்திலும் எவ்வாறான அரசியலமைப்பு வரப்போகிறது அல்லது இங்கு தேசிய இனங்களுக்கான அதிகார பங்கீடுகள் எப்படி அமையப் போகின்றன, எதை பற்றியும் ஜேவிபி வெளிப்படையாக பேசுவதற்கு தயாராக இல்லை. அதனுடைய எந்த ஆவணத்திலும் புதிய அரசியல் யாப்பு பற்றி அதிக வியாக்கியானங்கள் எதுவும் குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. அப்ப அப்படியான ஒரு சந்தர்ப்பத்திலே நாங்கள் எதை நம்பி புதிய அரசியல் யாப்பின் ஊடாக நாங்கள் பயணிக்க நாங்கள் எங்களை தயாராக்கிக் கொள்ள வேண்டும்? இங்குதான் எங்களுடைய அடிப்படை கோரிக்கைகள் பற்றின அந்த புரிதலும் அதிலே நாங்கள் காட்டக்கூடிய அதிக விசுவாசத்தன்மையும், இது எங்களுடைய ஈழத்தமிழ் மக்களுடைய இறமை சார்ந்த விடயம் என்ற புரிதலும் எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆகவே இந்த ஜேவிபி என்பது என்பிபியினுடைய தொடர்ச்சியாகத்தான் இருக்கிறது. இதிலே நான் இன்னொரு விடயத்தையும் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்லலாம். இன்றைக்கும் எங்களுக்கு அயல் தேசமான இந்தியாவிலே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில இருந்தாலும் அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய நர்வ் சென்டராக இருப்பது பற்றி இன்றைக்கும் RSS இருப்பதைத்தான் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ராஷ்டிரிய சேவா சங். இதை பாரதிய ஜனதா கட்சியின் உயர் தலைவர்கள் மறுக்கிறார்கள். ஆனாலும் எந்தகைய ஆசீர்வாதமும் RSS இடமிருந்து பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும் என்பது அங்கு.